ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று பணி மற்றும் இல்லம் ஆகியவற்றின் பல தரப்புகளில் நெருக்கடி உண்டாகலாம். பலர் பதில் பெறுவதற்காக உங்களிடம் வரக்கூடும். மனதை ஒரு நிலைப்படுத்தி கடமைகளில் முக்கியமானது எது என்பதை அறியவும். பொறுப்புள்ளவராக உண்மையாக இருப்பது இன்று ஒரு சவாலாக இருக்கும்.
Aries romance.
நீங்கள் தனியாக இருந்தாலும் இன்று நீங்கள் பார்க்குமிடமெல்லாம் காதல்தான் கண்ணுக்கு தெரியும். உங்களிடம் உள்ள அதிகப்படியான நேரத்தை நீங்கள் உங்கள் உணர்வுகளை எவ்வாறு வெளிப்படுத்தலாம் என்று ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து பார்க்க செலவிடவும். திருமணமானவராக இருந்தால் எதிர்பாராத காதலுடன் கூடிய செய்கை மூலம் உங்கள் துணைவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தவும்.
Aries career.
சமீபத்தில் நீங்கள் வேலை இழந்திருந்தால் உங்களுக்கு முக்கிய வாய்ப்பு வர காத்திருக்கிறது. நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
Aries finance.
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்ட காலம் பயனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்வது நல்லது. உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி நீங்கள் சிந்திக்க வேண்டும்.
Aries health.
இன்று உங்கள் சருமம் ஒளிர்வதைக் காண்பீர்கள். உலகத்தின் உச்சியில் இருப்பது போல உணர்வீர்கள். சருமம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் அற்புத முன்னேற்றம் ஏற்படும்.
Taurus overview.
உங்களை சங்கடமாக்கும் சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டும். நேர்மறை எண்ணத்தால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்களை உள்ளூர் சந்தோஷம் இல்லாமல் செய்பவர்கள் மத்தியில் இருப்பதை விட தனியாக இருப்பதே மேலாகும்.
Taurus romance.
காதல் தரப்பில் பிரிந்தவர்கள் மீண்டும் இணையும் வாய்ப்பு உள்ளது. நெடுநாட்களாக காணாமல் போன காதல் உறவு உங்களை சந்திக்கக்கூடும். அவர் உங்களுக்கு ஆச்சரியத்தை வழங்குவார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உறவை பலப்படுத்துங்கள்.
Taurus career.
வர்த்தகத் துறையில் இருப்பவர்களுக்கு இது சாதகமான நாள். உங்களது கடின உழைப்புக்கு பலன் கிட்டி உங்கள் அதிகாரி போனஸ் வழங்கலாம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ரொக்க சன்மானமும் கிடைக்கும்.
Taurus finance.
முக்கிய நிதி முடிவுகளை எடுக்கும் முன் தீவிரமாக யோசியுங்கள். ஆலோசனையாளர்கள் சொல்லும் யோசனைகள் பலன் அளிக்கும். புதிய திட்டங்களில் முதலீடு செய்யும் யோசனையை ஒத்தி போடுவது நல்லது. நிதி குறிக்கோள்களை நிறைவேற்ற இன்னும் உறுதியான அணுகுமுறை தேவை.
Taurus health.
மூட்டு வலியால் நீங்கள் அவதிப்படுபவராக இருந்தால் இன்று உங்களுக்கு நிவாரணம் உண்டாகும். உங்களது உடலை பலமாக வைத்திருக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வீர்கள். மூட்டு வலி உங்களது உடற்பயிற்சி வழக்கத்தை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளியுங்கள்.
Gemini overview.
உங்களது வீட்டில் சில பிரச்சனைகளை அனுபவிப்பீர்கள். பிரச்சனைகளை தீர்க்க உண்மையாக முயற்சி செய்யுங்கள். வீடு ஒரு வரவேற்கத்தக்க அமைதியான இடமாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் ஒரே இடத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நீங்கள் சொல்வது வெளிப்படையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும்.
Gemini romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவரின் அன்பை பெற்று பின் அதை அவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் காதல் அம்சங்கள் இன்று சாதகமாக உள்ளன. எனவே அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நீண்டகால உறவில் இருப்பவர்கள் தங்கள் உறவின் வலிமையை பாராட்டும் அதே வேளையில் தனித்திருப்பவர்களும் தங்கள் அன்புக்குரியவர்களை காணும் வாய்ப்புள்ளது. அனுபவித்து மகிழுங்கள்.
Gemini career,
நீங்கள் தனியார் துறையில் வேலை செய்பவராக இருந்தால் சில சாதகமான முன்னேற்றங்கள் ஏற்படலாம். உங்களது வேலையில் திருப்தி இல்லாமல் இருந்தால் இன்று புதிய வேலை செய்ய சிறந்த நாள். அது உங்களுக்கு பாதுகாப்பை தரும். இந்த முன்னேற்றத்தை முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini finance,
பொருளாதார ரீதியாக பின்னடைந்துள்ளதாக நீங்கள் உணரலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டிருக்கலாம். இது பற்றி நன்கு ஆராய்ந்து தேவையில்லாத செலவினங்களை தவிர்ப்பது பற்றி நீங்கள் இன்று முடிவு செய்ய வேண்டும்.
Gemini health,
உங்களுடைய உடல் நலத்துக்கும் பாதுகாப்புக்கும் சிறிது கேடு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பயணத்தின் போது விபத்து காரணமாகவும் கீழே விழுந்தும் தலையில் அடிபடலாம். சாதாரணமாக நடக்கும்போது கூட கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். குறிப்பாக கரடு முரடான தளத்தில் கவனமாக.
Cancer overview,
நீங்கள் மிகுந்த மன வருத்தத்தையும் கவலையையும் அடைவீர்கள். அதை எப்படி அகற்றுவது என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். குற்றம் காணும் பண்பு சுற்றி இருப்பவர்களையும் உங்களையும் பாதிக்கும். உண்மையில் உள்ளார்ந்த முயற்சி சந்தோஷத்தை அளிக்கும்.
Cancer romance,
உங்கள் துணைவரிடம் நீங்கள் காண விரும்புவது என்ன என்பது குறித்து நீங்கள் இன்று தீவிரமாவீர்கள். உங்களுக்கு தேவையான குணங்களை தவறான மனிதர்களிடம் தேடுகிறீர்கள். வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணி பாருங்கள். உங்களுக்கு உதவக்கூடிய ஒருவரை தேர்ந்தெடுங்கள்.
Cancer career,
உங்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு குறித்து எதுவும் தெரியாமல் இருந்தால் வேலைவாய்ப்பு ஆலோசகருடன் கலந்தாலோசனை செய்யுங்கள். அவர்களிடமிருந்து பெறும் ஆலோசனை சரியான திசையை காட்டும்.
Cancer finance,
உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும்.
Cancer health,
கடுமையான நோய் ஒன்றை முன்னமே கண்டறிவதால் அதை தியானம் மற்றும் உணவு கட்டுப்பாட்டின் மூலம் தீர்க்க முடியும். மேலும் நல்ல உடல் நிலையை பெற உடல் அளவில் முயற்சி செய்யுங்கள். உங்களது உடல் நலனுக்கு முன்னுரிமை அளிப்பதால் பலன் கிட்டும். உடல் பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாதீர்கள்.
Leo overview,
இன்று கல்வித்துறையில் அதிக ஆர்வம் இருக்கும். ஒரு சிறந்த தலைப்பு உங்களது ஆர்வத்தை கவரும். அதில் உங்களது அறிவை விரிவுபடுத்த உங்களுக்கு நேரம் கிட்டும். பல்வேறு வகையான தலைப்புகள் பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டு அதனுடன் ஒத்துச் செல்வது உதவிகரமாக இருக்கும்.
Leo romance,
இன்று உங்கள் தற்போதைய உறவின் உண்மை நிலையை ஆராய நேரம் ஒதுக்குங்கள். தற்சமயம் உங்கள் காதல் மெல்ல மெல்ல மறைந்து வரக்கூடும். உங்கள் துணைவர் முற்றிலும் மகிழ்ச்சியாக இல்லாமலும் அவர் அல்லது அவள் தனது கவனத்தை உங்களிடமிருந்து வேறு திசைக்கு திருப்புவதற்குமான அறிகுறிகள் தென்படுகிறதா என்றும் கூர்மையாக கவனிக்கவும். இதனால் பின்னர் நீங்கள் வருத்தப்படுவதை தவிர்க்க இயலும்.
Leo career,
இன்று உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமதிகள் கிடைக்கும். மாணவராக இருந்தால் பரீட்சை குறித்து ஆவலாக இருப்பீர்கள். கடினமாக உழைத்திருப்பதால் வெற்றி நிச்சயம். திருப்தியான முடிவு கிடைக்கும்.
Leo finance,
புதிய கார் வாங்கும் முடிவெடுக்கலாம். பின்னர் நீங்கள் வாகனத்தை விற்பதில் பிரச்சனை எழுந்தாலும் இன்று புதிய வாகனம் வாங்க சிறந்த நாள். பண நெருக்கடி இருந்தாலும் கார் வாங்குவதற்கு ஷோரூம் சென்று பாருங்கள். இதற்காக நீங்கள் செய்யும் முயற்சி பலனை அளிக்கும்.
Leo health,
மார்பு அல்லது தொண்டையில் ஏற்படும் தொல்லையை அலட்சியப்படுத்த வேண்டாம். அதிக ஓய்வு எடுக்கவும். சத்தான பானங்களை அருந்தவும்.
Virgo overview,
இன்று வீடு மற்றும் பணியிலிருந்து வெளியேறி இயற்கையுடன் இணைந்திருக்க ஆசைப்படுவீர்கள். சமீபத்திய மனத்தளர்ச்சியிலிருந்து விடுபட்டு மனநிலையை சீராக்குவீர்கள். குடும்பத்தினருடன் பூங்கா அல்லது பொது இடத்திற்கு செல்லுங்கள்.
Virgo romance,
உங்களை ஈர்த்த நபரை பணியின் போது சந்திப்பீர்கள் என்பதால் அவருடன் காதல் வயப்படும் வாய்ப்பு உள்ளது. எனினும் உங்களது உணர்வுகள் நட்புறவை ஏற்படுத்தும் சாத்தியக்கூறுதான் உள்ளது. அதனால் உங்களது உணர்வை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் என்பது குறித்து எச்சரிக்கையாக இருங்கள்.
Virgo career,
தங்களது துறையில் பிரச்சனைகள் சந்தித்து வந்த பெண்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாள். முக்கிய திருப்பங்களும் எதிர்பாராத நல்ல பலன்களும் கிடைக்கும். கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நம்பிக்கையை இழக்காதீர்கள்.
Virgo finance,
இன்று உங்கள் நிதி நிலைமையை சீர்படுத்த நிதி ஆலோசகரின் ஆலோசனையை நாடுங்கள். உங்கள் செலவுகளை சந்திக்க பல வகைகளில் பணத்தை திரட்ட வேண்டும். ஒரு தொழில்முறை ஆலோசகர் இதற்கு உங்களுக்கு உதவலாம்.
Virgo health,
கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
Libra overview,
இன்று நண்பர் ஒருவர் உங்களுக்கு தேவை என்றால் தேவையான ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவியை பெற்றுக்கொள்ள வெட்கப்படாதீர்கள். உங்களது நெருங்கிய சொந்தங்கள் நம்பிக்கை மற்றும் புரிந்துணர்வின் ஆதரவிலானது. நீங்கள் கொடுக்கும் ஆதரவுகள் உங்களது உறவை பலப்படுத்தும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு எளிதாக உதவியாக அளித்தால் பதிலுக்கு மிக விரைவாக அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள்.
Libra romance,
நீங்கள் விரும்புபவரிடமிருந்து காதலுக்கான அழைப்பை நீங்கள் இன்று பெறுவீர்கள். அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காதவாறு. காதல் ததும்பும் ஆச்சரியகரமான விதத்தில் உங்கள் உற்சாகத்தை அவர் அல்லது அவளிடம் வெளிப்படையாக காட்டுங்கள். சரியான பதிலை அவருக்கு வழங்குங்கள்.
Libra career,
சில போட்டியாளர்களுடன் நீங்கள் போராடி மாட்டிக்கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் அவர்கள் உங்களுக்கு எதிரான தந்திரங்களை கையாளக்கூடும். ஆகையால் உங்கள் பணி அனைத்தும் முடிந்துவிட்டதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் யாரும் உங்களை மோசமாக சித்தரிக்க நீங்கள் அனுமதிக்காதீர்கள்.
Libra finance,
சிறப்பாக திட்டம் தீட்டுவது வெற்றியை பெற்றுத்தரும். எதிர்பாராத கடனில் நீங்கள் சிக்கியிருக்கலாம். எங்கே சறுக்கல் ஏற்பட்டுள்ளது என்பதை அலசி ஆராயுங்கள். இன்று கவனமாக செயல்படுங்கள்.
Libra health,
சமீபமாக ஏற்பட்ட அதிக மன அழுத்தம் காரணமாக உங்கள் சக்தி வீணாகி இருக்கலாம். காலை நேரத்தில் காலார நடைப்பயிற்சி செய்யுங்கள். கூடுதலாக உடற்பயிற்சிகளையும் மேற்கொள்ளலாம். இந்த வழிகள் உங்களை பழைய நிலைக்கு கொண்டு வரும்.
Scorpio overview.
உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும். கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை.
Scorpio romance.
உங்கள் துணைவரின் அருகாமையை அனுபவித்து மகிழ நிறைய நேரம் உங்களுக்கு கிடைக்குமாதலால் வாய்ப்பு வளங்கள் நிறைந்த தினமாக இருக்கும். பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் வெற்றி பெற்றதால் இது காதல் நினைவுகளை உண்டாக்கி உறவு முறையையும் வலுப்படுத்தும்.
Scorpio career.
நீங்கள் சுய வேலை செய்பவர் என்றால் இன்று உங்களது வர்த்தகம் பெருகுவதை காண்பீர்கள். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.
Scorpio finance.
நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும்.
Scorpio health.
இன்று நீங்கள் நலமுடன் இருப்பதாக உணர்கிறீர்கள். உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள இந்த தினத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பிட்ட தசைகளுக்கு சிறப்பான பயிற்சிகளை தரவும். அதற்காக அதிகமாக வருத்திக் கொள்ள வேண்டாம்.
Sagittarius overview.
வீட்டில் உள்ள சூழ்நிலை மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். வழக்கத்தை விட குடும்பத்தினரிடையே அதிக நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதன் மூலமாக வீட்டில் நேரத்தை செலவிடுங்கள். வரும் நாட்களை மகிழ்ச்சியூட்டி புதுப்பிக்க இது சிறந்த நாளாகும்.
Sagittarius romance.
எதிர்பாராத வகையில் உங்கள் காதலரை சந்திப்பீர்கள். அவர் உங்களது மேல் அதிகாரி இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளவும். இன்று திருமணம் கைகூடும். அதனால் நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களது நெடுநாளான வாழ்க்கை துணை தேடலுக்கு விடை கிடைத்தது குறித்து நீங்கள் நிம்மதியடையலாம். இந்த திருமணம் வெற்றிகரமாக இருக்கும் என்பதால் உங்களது தேர்வை இறுதி செய்யுங்கள்.
Sagittarius career.
உங்கள் திறமைகள் உங்களை புதிய பணியில் கொண்டு செல்லும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலும் மேலும் முன்னேறிச் செல்லுங்கள்.
Sagittarius finance.
இன்று சொத்துக்கள் தரப்பில் நல்ல நாளாகும். நிதி பத்திரங்கள் மற்றும் சொத்துக்களில் லாபம் உண்டாகலாம். நீண்ட நாட்களுக்கு முன்னதாக செய்த முதலீடு காரணமாகவோ புத்திசாலித்தனமான நடவடிக்கை காரணமாகவோ இது இருக்கலாம்.
Sagittarius health.
அஜீரணம் வாயு தொல்லைகளால் அவதிப்படுபவர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அஜீரணம் ஏற்படாமல் இருக்க உணவு முறையை மாற்ற வேண்டும். வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்கவும்.
Capricorn overview.
இன்று நெருங்கிய உறவினர் உங்களுக்கு மிகவும் ஆறுதல் அளிப்பார். ஒரு சவாலான நிலையிலிருந்து வெளியே வருவதற்கு அவர்களது உதவி மற்றும் அறிவுரை இந்த நேரத்தில் மிகவும் தேவை. இந்த ஆதரவை பெறுவதில் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்தவர் என்பதை நீங்கள் உணர வேண்டும்.
உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு உங்களது நன்றியின் ஆழத்தை தெரியப்படுத்துவதை உறுதி செய்து கொள்ளுங்கள்.
Capricorn romance.
உங்கள் அன்புக்குரியவருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் சுவாரஸ்யமான பொழுதுபோக்குகள் நெருக்கத்தை அனுபவிக்க உதவும். ஒன்றாக சேர்ந்து வேலைகளை செய்வது உங்கள் உறவை வலுப்படுத்தும், உங்கள் உண்மையான உணர்வுகளை வெளிப்படுத்தும்.
Capricorn career.
இன்று நீங்கள் தலை நிமிர்ந்து பெருமையுடன் நடைபோடலாம். சுற்றி உள்ளோரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பணியில் திறமை மேம்பட்டிருப்பது நல்ல பலனை தந்திருக்கிறது.
Capricorn finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை தரும்.
Capricorn health.
எதிர்மறை உணர்ச்சிகளில் அதிக ஈடுபடுவது உடல் நலனை பாதிக்கும். உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துவது மட்டுமின்றி நல்ல உடல்நிலை அனுபவிக்க முடியாமல் தடுக்கும். நல்ல உடல்நிலையை அனுபவிக்க இதிலிருந்து விடுபடுவது முக்கியம்.
Aquarius overview.
உங்களது அறிவுத்திறன் உச்சத்தில் இருக்கும். எதிர்கால திட்டத்தை ஏற்படுத்த இதை உபயோகித்துக் கொள்ளுங்கள். குறிக்கோள் மீது கவனம் செலுத்தவும். அனைத்தும் திட்டமிட்டபடி நடக்கும். உங்களது திட்டத்தை வெற்றியுடன் முடிப்பீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைத்தால் உங்கள் பாதையில் வரும் அனைத்து தடைகளையும் வெற்றி கொள்வீர்கள்.
Aquarius romance.
நீங்கள் விரும்புபவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதால் வாழ்க்கை சுமூகமாகச் செல்வதாக நினைப்பீர்கள். பிறரை மகிழ்ச்சிப்படுத்தவென உங்கள் சொந்த இலக்குகளை தொலைக்காதீர்கள். குடும்பத்துக்கும் காதலுக்கும் இடையே சமச்சீர் நிலையை பராமரியுங்கள்.
Aquarius career.
குறைவான மனநிலை தொழிலில் பின்னடைவை உண்டாக்கலாம். உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்படலாம். அமைதியாக இருந்து முடிவெடுங்கள்.
Aquarius finance.
இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல.
Aquarius health.
உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை இன்று நன்றாகவே இருக்கிறது. இது உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தி அதில் நன்றாக ஈடுபட உதவும். குடிப்பழக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபட்டுள்ளீர்கள். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் நலனை மேம்படுத்தும்.
Pisces overview.
பயணம் அல்லது குறிப்பிட்ட நிகழ்ச்சி காரணமாக உங்களுக்கு பிரியமானவர்களின் வழியில் மிக்க மகிழ்ச்சி கிடைக்கும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியில் செல்ல இன்று உகந்த நாள். இந்த பாச பிணைப்பின் தாக்கம் என்றும் உங்கள் நினைவில் இருக்கும்.
Pisces romance.
இன்று காதலில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற ஒருவரை சந்திப்பீர்கள். அதிர்ஷ்டவசமாக உங்கள் பெற்றோரும் இதற்கு ஒப்புக்கொள்வார்கள் மற்றும் இது குறித்த பேச்சுக்கள் சுமூகமாக நடந்து முடியும்.
Pisces career.
இன்று தகுதியானவர்களின் அறிவுரை பெறவும். அவர்கள் உங்களது விருப்பங்கள் மற்றும் இலக்குகள் குறித்த சந்தேகங்களை தீர்த்து வைப்பார்கள். உங்களது தேவைகளுக்கு ஏற்ப உதவிகரமான வழிகாட்டுதலை அவர் வழங்குவார். இதனால் நன்மை உண்டாகும்.
Pisces finance.
மக்கள் தொடர்புடைய துறையில் இருப்பவராக இருந்தால் நீங்கள் இன்று பரபரப்புடன் காணப்படுவீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வரலாம். இந்த நேரத்தை மிகவும் கவனமாகவும் சிறப்பாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Pisces health.
தலையில் முடிகொட்டுவது உங்களது பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனை குறைந்திருப்பதை இன்று உணர்வீர்கள். இந்த மாற்றத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தோற்றத்தை மேலும் பொலிவாகவும் உடல் நலத்தை சிறப்பாகவும் ஆக்குவதில் கவனம் செலுத்துங்கள்.